வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 724 பகுதி 275 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான சிறுவை தலம் சென்னை ஆரணி வழியில் பொன்னேரிக்கு மேற்கே 7 மைல் தூரத்தில் உள்ளது. இதன் முழு பெயர் சிறுவரம்பேடு. லவகுஷர் ஆகிய சிறுவர் அம்பெடுத்து போர் செய்த இடம். முருகனுக்கு இங்கு தனி கோயில் உள்ளது. இக்கோயிலில் அருணகிரிநாதர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன்னம் மகிழ் மீற அருளாலே. அண்டர் மன்னம் குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன்னம் மகிழ் மீற அருளாலே. அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ்கூறு ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ்கூறு ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள்ள பேரும் மஞ்சினனும் ஐயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள்ள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கோர மைந்து மயிலுடன் நாடி வரவேணும் முருகா.
பங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்
முருகா.
மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்.
மைந்து மயிலுடன் நாடி வரவேணும்.
புண்டரிக விழியாட அண்டர் மகள் மணவாள உந்தி நீரை அறிவாள உயர்தோள
பொங்கு கடலுடன் நாகம் விண்டு வரைகள் சாரே
பொன்பரவே கதிர்வேசு வடிவேல தன் தரள மணி மார்ப செம்புனையில் செறி ரூப தண்டமிழ் மிகிலேய மிகுகேச
சந்ததமும் அடியார்கள் சிந்தையறி குடியான
தன் சிறுவை தனில் மேவே பெருமாளே முருகா தஞ்சிறுவை தனில் மேவே பெருமாளே. மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் முருகா தன் சிறுவை தனில் மேவே வரவேணே. ஏ ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி 276இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.